எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா John Deere 5042 டிங்க. சேறு ஓடாத வண்டிங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னன்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம அக்ரிடெக் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா Tractor sales வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த John Deere 5042D இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2022 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கு வருதுங்க. வண்டியோட ஹெச்பின்னு உங்களுக்கு 44 ஹெச்பிங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ரொம்பவே கம்மியான அவர் தாங்க ஓடி இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு company fitted bumper, company fitted ஊக்குப்பட்டு, top எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயரும் உங்களுக்கு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியோட மாடல் 2022 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் தாங்க. வண்டி உங்களுக்கு இது வரைக்கும் சேத்துல இறங்காத வண்டிங்க. நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. பேலர் ஓட்டுறதுக்கு நல்ல ஒரு கண்டிஷனில் உங்களுக்கு வண்டி வேணும் அப்படின்ட்டு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,90,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.